ஓம் கம் கணபதியே நமக. மாதா பிதா குரு தெய்வங்களே போற்றி. ஓம் அமிர்தேஸ்வரியே நமக. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவா மகேஸ்வரா குருதேவா பரபிரம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ஆதி நடம் ஆடுமலை அன்றிருவர் தேடுமலை சோதிமயம் ஆனமலை சூழரவம் ஆடுமலை ஞான தபோதனரை வாயென்று அழைக்குமலை அண்ணாமலையார். அந்த அண்ணாமலையாரை வணங்கி அண்ணாமலையார் தாழ்பணிந்து அந்த அண்ணாமலையார் அருளாலின் உலகத்தின் முன்பாக உங்களின் முன்பாக எனது கருத்துக்களை பணிவோடு சமர்ப்பிக்கிறேன். அதாவது தமிழ்நாடு காவல்துறையில் திருநெல்வேலி மாநகர காவலில் டிசிபி பத்து தொண்ணூத்தொன்று பணியாற்றி வந்த நான் போலீஸுக்கு சங்கம் அமைக்க காவலர்களை தூண்டியது உள்ளிட்ட நான்கு அபாண்டமான ஜோடிக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளின் பேரில் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்று, அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்று ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி சஸ்பெண்ட் செய்யப்பட்டு ரெண்டாயிரத்தி ஒன்று செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி போலீஸ் பணியிலிருந்து டிசி திரு முருகேசன் என்பவரால் டிஸ்மிஸ் செய்யப்பட்டேன். அதைத் தொடர்ந்து மேல்முறையீட்டில் திரு சங்கர்ராம் ஜாங்கிட் என்பவரால் எனது மேல்மறு மனு மேல்முறையீட்டு மனு நிராகரிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து மறுவாய் மனு ஏடிஜிபி அட்மின் திரு கேவிஎஸ் மூர்த்தி ஐபிஎஸ் அவர்களால் நிராகரிக்கப்பட்டது. அதை அதன் பிறகு ரெண்டாயிரத்தி நாலு அக்டோபர் மாதம் பத்தொம்போதாம் தேதி என நினைக்கிறேன், அதாவது சந்தனக்கடத்தல் வீரப்பன் சுட்டுக்கொல்ல கொல்லப்பட்டதாக அறிவிக்கப்பட்டதன் மறுநாள் தமிழ்நாடு காவல்துறை தலைமை இயக்குநரை நேரில் சந்திக்க டிஜிபி அலுவலகம் சென்றிருந்தேன். அப்பொழுது எனக்கிடம் நேம் ஸ்லிப் வாங்கி கொடுங்கள் கொடுத்தேன். வெயிட்டிங் ரூமில் இருக்க சொன்னார்கள். காத்திருப்போர் அறையில் இருந்தேன். சுமார் ஒரு மணி நேரம் என் கழித்து என்னை அழைத்தார்கள். மீண்டும் பிஎஸ்ஐ பாருங்கள் என்றார்கள். ஏற்கனவே பிஎஸ்ஐ எழுதி கொடுத்த சீட்டு அவர் மே மேஜைக்கு கீழே குப்பை தொட்டியில் கிடந்து இருந்தது. உடனே என்னிடம் கொடுங்கள், நான் டிஜிபியிடம் புட்டப் பண்ணுகிறேன் என்று சொன்னார். திருநெல்வேலியிலிருந்து இரநூத்தி எண்பத்தி ஏழு ரூபாய் ரயில் கட்டணம் செலுத்தி வந்திருக்கிறேன். மீண்டும் இரநூத்தி எண்பத்தி ஏழு ரூபாய் செலவழித்து ரயிலில் திருநெல்வேலி செல்ல வேண்டும். டிஜிபியை நேரில் பார்ப்பதற்காகத்தான் ஒரு முயற்சி எடுத்து வந்திருக்கிறேன். நீங்கள் புட்டப் பண்ணுவதாக இருந்தால் பதிவு தகவல் அனுப்பி எனக்கு ஒரு ஐம்பது ரூபாயில் முடிஞ்சிருக்குமே. நீங்கள் பார்க்க அனுமதிக்கு மறுக்க வேண்டாலும் பரவாயில்லை, நான் ஹோம் செக்ரட்டரி பார்த்துக்கிடுகிறேன். இவ்வளவு நேரம் டிஜிபி ஆஃபீஸ் இருந்தும் காக்க வைத்து என்னை டிஜிபி பார்க்க அனுமதிக்கிறேன்னு சொல்கிறேன். உடனே நீங்கள் போங்கள், இங்கே பா டிஜிபி பாருங்கள் என்று சொன்னார்கள். அந்த ஸ்லிப் கேட்டார்கள். நான் ஏற்கனவே எழுதி கொடுத்து விட்டேன் என்று அங்கெங்குமே தேடினார். கா டேபிளுக்கு கீழே இருந்த குப்பை தொட்டியிலிருந்து அந்த ஸ்லிப்பை எடுத்தார். எடுத்து வெயிட்டிங்கிட்ட கொடுத்து டிஜிபி பண்ணார். உடனே என்னை பார்க்க சொன்னார்கள். நான் டிஜிபி திரு I K Govind I P S அவர்கள் நேரில் சந்தித்து எனது முறையீடை தெரிவித்தேன்.
மீண்டும் இவரிடம் வந்திருக்க முடிகிறது. கிடப்பில் போடப்பட்டது. இந்த நிலையில் தூத்துக்குடியில் நண்பர் சிவராமன் தலைமை காவலராக இருந்தவர் இப்பொழுது உயிரோடு இல்லை. அவரிடம் சென்று நான் நீதிமன்றத்தில் வழக்கு மனு வழக்கு தாக்கல் செய்ய வேண்டும், எந்த வழக்கறிஞரை பார்க்க வேண்டும் என்று கேட்டேன். எம் அஜ்மல் கான் என்பவர் மதுரையில் ஹைகோர்ட்டில் இருக்கிறார், சீனியர் கவுன்சில். அவரை சென்று சந்திங்கள் என்று சொன்னார். அவரை சந்தித்து வழக்கை கொடுத்தேன். அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூன் மாதம் பத்தாம் தேதி இந்த வழக்கானது, அதாவது writ petition M D number four four zero of two thousand five honourable Thiru justice M Sathyanarayanan அவர்கள் லார்ட்ஷிப் அவர்களிடம் வந்தது. விசாரணை முடிவில் non payment of subsistence during the pendency of enquiry during the period of suspension vitiates the entire oral proceedings on that ground the impugned order of punishment of dismissal is liable to be set aside and non-payment of non-furnishing of copies of documents relied upon the charge memo vitiates the entire oral proceedings on that ground the impugned order of punishment of dismissal is liable to be liable to be set aside என்ற அதிலும் All India report Supreme Court cases பதினாலு பதினாறு டு பதினாலு இருபத்தஞ்சி Captain Paul Antony versus Coal Mine India Limited என்ற கேஸின் ஆதாரங்களோடு வைத்து எனது வழக்கானது மீண்டும் ரீஇன்ஸ்டேட்மெண்ட்டுக்கு ஆர்டர் ஆகி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்று, அதாவது சஸ்பெண்ட் பண்ண தேதியிலிருந்து டில் டேட் ரீஇன்ஸ்டேட்மெண்ட் ஆகிற டேட் வரைக்கும் சஸ்பென்ஷன் நாலு வாரத்துக்கு கொடுக்க சொல்லி ஆர்டர், நாலு வாரங்களில் கொடுக்க சொல்லி ஆர்டர் ஆனது. மீண்டும் ஃப்ரெஷ் என்கொயரி பண்ண சொல்லியிருந்தார்கள். அரசு தரப்பில் டிசி, கமிஷனர், ஏடிஜிபி, டிஜிபி எல்லாரையும் பார்த்தேன். கமிஷனரை பார்க்கும்போது ஒரு நண்பர் ஒருவரை பார்த்து கொண்டு கமிஷனரை பார்க்க சென்றிருந்தேன். அவருடைய நண்பர் ஏ கே விஸ்வநாத் ஐஜி, முன்னாள் மத்திய அமைச்சர் மாண்புமிகு திரு மு க அழகிரி அவர்களிடத்திலே ஆஃபீஸர் ஸ்பெஷல் டியூட்டியிலே இருந்தார். அவர் அவரிடம் ஃபோன் பண்ணி கேட்டு ஐஜிஆர் கமிஷனராக இருந்த திருநெல்வேலி கமிஷனராக இருந்த ஏஎம் திரு ஏஎம்எஸ் குணசீலன் அவர்களை நேரில் பார்த்தோம். அவர் போய் பார்த்து வந்தார். ஆனால் மேல்முறை செய்துவிட்டார். இந்த ஏஎம்எஸ் குணசீலன் ஐஜி அவர்கள் மேல்முறை செய்துவிட்டார். இவர் என்னென்னா, மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் ஜெய ஜெயலலிதாவுக்கு எதிரான சொத்து குவிப்பு வழக்கிலே கர்நாடக நீதிமன்றத்திலே, அதாவது திரு ஜான் மைக்கேல் டி குன்கா அவர்கள் நீதிமன்றத்திலே மீண்டும் இந்த வழக்கை விசாரணை செய்கிறேன் என்கிறார். வழக்கே விசாரணை முடியும் நிலையில் இருக்கிறது, நீங்கள் விசாரணை மறு விசாரணை செய்ய வேண்டாம், நீங்கள் விசாரணை செய்து போகணும்னு சொன்னார்கள். மேலும் திருநெல்வேலி பாளையங்கோட்டை பாரதியார் காவலர் குடியிருப்பிலே உள்ள நூற்றி நாலு வீட்டுக்கும் ஒவ்வொரு வீட்டுக்கும் ரூபாய் ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய் பெருமான ஒரு டேங்க் அமைத்ததாக நூற்றி நாலு வீட்டுக்கு ரெண்டு லட்சத்தி நாற்பத்தொம்பதாயிரத்தி அறநூறுவா கையாளல் செய்ததாக தெரிய வருகிற தகவல் எனக்கு கிடைத்தது. இதையொட்டி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இந்த சொந்தமாக தமிழ்நாடு விஜிலன்ஸ் ஆன்டி கரப்ஷனில் நான் புகார் கொடுத்திருந்தேன். அதாவது இப்படிப்பட்ட மனிதர் தான், அதாவது அந்த வழக்கில் மீண்டும் மறு விசாரணை பண்ண போகிறாராம். அங்கே நல்லம்மா நாயுடு நல்ல முறையில் விசாரித்து விசாரணை குற்றப்பத்திரி தாக்கல் பண்ணி வழக்கே விசாரணை முடிய போகுது, அதில் அப்படி பண்ணாராம். இதில் வந்து இப்படி டேங்கு ஊழல் பண்ணதாக இவர் ஒரு தகவல் கிடச்சிது எனக்கு. இதை வந்து மேல்முறையீடு பண்ணார். சரி பண்ணிட்டு போட்டோம். அப்புறம் நேராக வழக்கறிஞர்கிட்ட போய் அந்த கட்டை வாங்கி நானே இந்த வழக்கை நடத்துகிறேன் பார்ட்டிங் பர்சன் சொல்லி கொடுத்தேன். இப்போ எந்த ஒரு நாள் கேளுங்கன்னு நம்ம சார் சொன்னாங்க. வாங்கிட்டு வந்தேன். இந்த வழக்கு வந்து அதாவது பிப்ரவரி எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி விசாரணைக்கு வந்தது. அதுக்கு முதல் நாள் தல்லாகுளத்தில் ஒரு கடைக்கு முன்னாடி நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு கடையில் ஒரு வாசகம் இருந்துச்சு. அதாவது பஹித்துல்லாஹி ஹைருனில்லக்கும் என் ஹும் உமனி. இதுக்கு இங்கிலீஷ் அர்த்தம் வந்து that which is left you by God is best for you if you but believed. இது தமிழில் வந்து நீங்கள் உண்மையாகவே உங்கள் தொழிலில் அல்லது வியாபாரத்தில் முழுமையாக நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தால் அல்லாஹ் மிச்சப்படுத்துவதே மேலானதாக இருக்கும் என்று பொருள். இதை மனதில் நிறுத்திக்கொண்டு மறுநாள், அதாவது பிப்ரவரி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி பத்தன்று நீதிமன்றம் சென்றேன். மாண்புமிகு நீதியரசர்கள் திருமதி பிரபா ஸ்ரீதேவன், மாண்புமிகு திரு நீதி நீதியரசர் திரு பி ராஜன் அவர்கள் ஆட்சி அவர்கள் டிவிஷன் பெஞ்சில் வந்தது வந்து வழக்கை நடத்தினேன். அவர்கள் க்ளீன் ஸ்டேட்மெண்ட் ஆர்டர் போட்டார்கள், ஃப்ரெஷ் என்கொயரியும் ஆர்டர் போட்டார்கள். அப்போ அதில் நான் furnishing of copies of documents relied upon the charge மெமோங்கிற கிரவுண்டில் அதை ரிட் பெட்டிஷனை வந்து ரிட் அப்பீலை வந்து பார்ட்லி அலோட் பண்ணி சப்ஸ்டன்ஸ் அலவன்ஸ் கிராண்ட்டை கட் பண்ணாங்க. அதாவது என்ன சொன்னாங்கன்னா, during the period of suspension head குவார்ட்டரில் இருக்கலன்னு சொல்லி, ஹெட் குவார்ட்டரில் வந்து அதாவது பேட்டை போலீஸ் ஸ்டேஷனில் என்னை இருக்க சொன்னாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் இருக்க முடியாது, நான் வந்து ஸ்ரீனிவாசன் பக்கத்து கவிதா நகரில் குடியிருந்துட்டு இருக்கேன், இல்லை செய்திகளூரில் இல்லை அது வந்து பெருமாள்புரம் லிமிட்டில் இருக்குது, சிட்டி லிமிட்டுக்குள்ளே இருக்குது, இல்லைன்னா இந்த ராமா சேரகுளம் செய்துங்களூர் போலீஸ் லிமிட்டில் ராமானுஜபுரம் லட்சுமி நாராயணபுரத்தில் எங்கள் பேரண்ட்ஸ் இருக்காங்க, அங்கே இருக்கிறேன். ரெண்டு ஏதாவது ஒன்று வந்து மாற்றி கேட்டிருந்தேன். ஆனால் வந்து நான் இருந்தது வந்து பெருமாள்புரம் போலீஸ் லிமிட்டு கவிதா நகருங்கிற இடத்துல தான் இருந்துகிட்டு இருந்தேன். இந்த இது வந்து ரெக்வெஷன் வந்து pending with commissioner of police, அவங்க இது பண்ணல. ஆனால் கோர்ட்டில் வந்து எஃப்ஆர் ஃபிஃப்டி த்ரீ பிரகாரம் ஹெட் குவார்ட்டரில் இருக்கலன்னா அந்த சப்ஸ்டன்ஸ் அலவன்ஸ் கிடையாதுங்கிற மாதிரி அலோவ் பண்ணாங்க. பொதுவாகவே the law and rules are not above the constitution இருக்குது. அதான் right to subsistence allowance, subsistence allowance is right to life flows from article twenty one of the constitution of India. அரசியலமைப்பு சட்டம் இருபத்தொன்று கொடுத்த வாழ்வுரிமை வந்து, அதாவது அந்த உரிமை வந்து எனக்கு மறு என்னுடைய வழக்கில் வந்து மறுக்கப்பட்டது. பின்பு அதை எடுத்துக்கொண்டு நேராக வந்து டிசி, கமிஷனர், ஏடிஜிபி, டிஜி பார்க்க முடியுமா இந்த க ஏடிஜிபியாக இருந்த திரு டி கே ராஜேந்திரன் ஏடிஜிபி அட்மின் வந்தாங்க. அப்போ அம்பாசமுத்திரத்தில் அட்வொகேட் திரு கே கணேசன் அவர்களை பா நேரில் பார்க்கறதுக்கு போனேன். சாயங்காலம் ஆறு மணிக்கு போவேன், ராத்திரி ஒம்பது மணிக்கு போயிட்டு நாளைக்கு வாம்பாங்க. இப்படி தொடர்ச்சியாக ஒரு நாலு நாள் போனேன். ஐந்தாவது நாள் போகும்போது, நீ நாளைக்கு போ, நீ மெட்ராஸ் போ, இப்போ போய் ஏடிஜி பாரு, அவர் இப்போ அங்கே சேம்பர் முன்னாடி எனக்கு ஃபோன் பண்ணு, ஃபோன் சொன்னவரை உள்ளே போனார். நான் அதுபடியே உள்ளே போயிட்டு, ஐயா நான் சங்கரசுவாமி பேசுகிறேன், நான் சென்னைக்கு ஏடிஜி பார்க்க வந்திருக்கேன் அப்படின்னு. கொஞ்சம் நான் பேசிக்கிறேன்னாரு. பேசிட்டு நான் சொல்லிட்டேன், நீ போன்னு சொன்ன இடத்துல ஃபோன் அடித்தார். உள்ளே போனேன். என்னையா தாடி வச்சிருக்கேன்னாரு. திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு நேற்று கிடங்கியார். ரைட்டு, வக்கீல் பேசினாரியா அப்படின்னார். சரி, அப்போ பார்க்குறேன்னாரு. அதுவும் நடக்கலை. அப்புறம் பதினஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி பத்தில் மதுரையில் போலீஸ் குறைதீர்க்கும் முகாம் வந்து மனு நடத்துனாங்க. அந்த முகாம் நடத்துனாங்க. டிஜிபி லாண்டான திருமதி லத்திகா சரண் ஐபிஎஸ் அவர்கள், அவருக்கு நேரில் போய் கொடுத்தேன். அந்த மனுவிலும் எனக்கு நடவடிக்கை எடுக்கலை. அப்புறம் சரி இன்னொரு முயற்சி பண்ணுவோம் அப்படின்ட்டு என்கிட்ட வந்து ஏற்கனவே அறிமுகமான ஒரு நபர், அவர் வந்து ஏர்வாடியில் ஷாபி டாக்டர் மச்சான். அவர் வந்து ஒரு நாள் ராத்திரி பன்னெண்டரை மணிக்கு இந்த இதுக்கெல்லாம் அந்த தீர்ப்பு வந்து முடிஞ்சோன்னா பன்னெண்டரை மணிக்கு பேசிட்டார்.
நான் இப்போ மணி இப்போ ஏழு மணிலேருந்தே சாத்தூர் போலீஸில் இருக்கோம், வண்டி ஒரு ஆக்சிடென்ட் ஆகிட்டு என்ன பண்ணி ஒன்றும் வரலன்னாரு. அப்போ உங்கள் மச்சானுக்கு ஃப்ரெண்டு தானே ஐஜி இன்டெலிஜென்ஸ் திரு ஜாபர் சேட் ஐபிஎஸ்ன்னு சொன்னீங்க, அவங்கள சொல்லுங்கன்னு அவங்கள சொன்னாங்க, விட்டுட்டாங்க. அது மாதிரி விட்டுட்டாங்கன்னு என்ன சொன்னார். ஆனால் இந்த டிவிஷன் பெஞ்ச் ஆர்டரை இம்ப்ளி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்காக அவங்கள்ட்ட சொன்னேன். எங்கள் மச்சான் கத்தாரில் இருக்கார், அங்கே இருக்காருன்னு அப்படியே நகட்டிட்டாங்க. ரைட், வாழ்க, ஒரு முயற்சி நடைபெற்றது. அடுத்தால வந்து மதுரையில் போலீஸ் கமிஷனராக திரு நந்தபாலன் ஐபிஎஸ் ஐஜி இருந்தாங்க. அவங்ககிட்ட ட்ரெயினில் போகும்போது நண்பர் ஒரு கேட்டிருந்தார். அப்போ இந்த மாதிரி விஷயம்னு நான் ஐயாட்ட பார்த்து சொல்கிறேன்னாரு. ஐயாட்ட போய் சொல்லியிருக்காரு. ஆ சரி ஐயான்னு இருக்கார். அடுத்த வாரம் போய் ஐயா வர உங்களை பார்க்கணுங்கிற ஐயா, நான் கூட்டியார் ஐயான்னார். வேண்டாம் ஐயா, கூட்டியாந்துடாத ஐயா, அவன் கேட்குற கேள்விக்கு கவர்மெண்ட்டே பதில் சொல்ல முடியாதுன்னு திருநெல்வேலியில் ஐஏஎஸ்ல சொன்னாங்க ஐயான்னார். நல்லது, அப்படி அந்த முயற்சியும் தடைப்பட்டுட்டு அப்புறம் பாளையங்கோட்டையில் பெருமாள் மேல்ரதியில் இருக்கிற நம்ம டிஎன் உமாபதி சிவன் ஒரு காங்கிரஸ்காரர் இருந்தார். அவரை பார்த்தேன். அப்போ அவர் எதுக்கு பார்த்தோம்னு கேட்டிங்கன்னா, பீட்டர் அல்போன்ஸ் எம்பி சார் பார்த்தா அவருக்கும் தலைவர் கலைஞருக்கும் தளபதி திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் ரொம்ப நெருக்கம். அப்போ இவங்க சொன்னால் அந்த கோர்ட் ஆர்டரை இம்ப்ளிமெண்ட் பண்ணி நமக்கு வேலை கிடச்சிரும் அப்படின்னு நினச்சி போனேன். அவங்க சொன்னாங்க, பீட்டர் அல்போன்ஸ்லாம் மேட்டர் அல்போன்ஸு, பத்து லட்ச ரூபா கொடுத்தா ஒரு பள்ளிக்கூடம் திறக்கணும்னா கூப்பிட்டா வருவார், இதெல்லாம் செய்ய மாட்டார்னா. சரி, ரொம்ப நல்லது. ஆக அந்த முயற்சிகள்லாம் வந்து இனிமேல் நம்ம எடுத்தாச்சு. இனிமேல் இறைவன் ஒரு நமக்கு துணைங்கிறமில்ல. திருநெல்வேலி மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்த திரு ஜெயராமன் ஐஏஎஸ் அவர்களை திங்கட்கிழமை மக்கள் தீர்க்கும் மனு நாளில் நான் போய், அதாவது ரெண்டாயிரத்தி பத்து மே மாதம் பதினேழாம் தேதி சந்தித்து மனு கொடுத்தேன். இதை பதினெட்டாம் தேதி தினகரன் தமிழ் நிருபராக இருந்த திரு நெல்சன் சார் வந்து, இல்லை சார் பார்த்தீங்களா நம்ம கலெக்டர் கலெக்டர் பார்க்கும்போது சொன்னேன், டிவிஷன் பெஞ்ச் ஆர்டர் ஆயிருக்கு, நூறு நாள் முடிஞ்சிட்டு என்னுடைய இதை சேலஞ்ச் பண்ணி அவங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு எஸ்எல்பி போகலாம், அதுவும் போல் இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்க. அப்போ ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்கோம்னு. அப்போ முதலமைச்சரை பார்க்க நடைபெற போகிறேன், எனக்கு அனுமதியும் பாதுகாப்பும்னு. நீங்கள் வந்து ப்ரெஸ்ஸில் கொடுத்து போய்கிட்டே இருக்கலாம். இந்த திருநெல்வேலி சிட்டி கார்ப்பரேஷன் கமிஷனராக இருந்த பாஸ்கரன் வந்து இப்போ அங்கே வந்து சிஎம் ஸ்பெல் ஸ்பெஷல் செல்லாக வந்து ஸ்பெஷல் ஆஃபீஸராக இருக்காங்க. அவங்கள்ட்ட அப்பாயின்மெண்ட் சிஎம் பார்க்க அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் போய்கிட்டே இருக்கீங்கன்னார். இப்போ பதினெட்டாந்தேதி நான் நெல்சன் சார் பார்க்கும்போது, கலெக்டர் சார் என்ன சார் ஆச்சுனார். கலெக்டர் சார் பார்த்துருக்கேன், மனு கொடுத்துருக்கேன், எனக்கு ஒரு மனு நகல் தாங்க தாங்கன்னார். மனு நகலை கொடுத்தேன். அதாவது மே மாதம் பத்தொம்போதாம் தேதி இருபது ரெண்டாயிரத்தி பத்து அன்றைக்கி தமிழ் முரசு பேப்பரில் ஈவினிங்கில் போலீஸ் சங்கம் அமைக்க வலியுறுத்தி டிஸ்மிஸ் ஆன போலீஸ்காரர் முதல்வரை சந்திக்க முதல்வர் பிறந்தநாள் அன்னைக்கு ஜூன் மூணில் திருநெல்வேலியிலேருந்து நடைபயணம் போகிறாருன்னு சொல்லி ஒரு செய்தியை பிரசுரம் பண்ணாங்க. மறுநாளே, அதாவது இருபதாம் தேதி டிஜிபி லாண்ட் ஆர்டர் எனக்கு ரீஇன்ஸ்டேட்மெண்ட் ஆர்டர் போட்டாங்க. அது இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தோராம் தேதி திருநெல்வேலி கமிஷனர் கவுண்டர் லீவ் போட்டாங்க. இருபத்தி ரெண்டாம் தேதி பாளையங்கோட்டை ஆயிரத்து கோயில் மண்டபத்தில் வச்சு எனக்கு ரீஇன்ஸ்டேட்மெண்ட் ஆர்டர் கொடுத்து நீங்கள் ஒரு வாரத்தில் ஜாயின் பண்ணுங்கன்னு ஆர்டர் கொடுத்தாங்க. அதாவது இதுக்கப்புறம் நான் வந்து தலைவர் கலைஞர்கிட்ட பார்க்க போகணும்னு சொன்ன உடனே அப்படி நமக்கு ஒரு அந்த ஆர்டர் உடனே ஒபே பண்ணிட்டாங்கன்னு சொல்லி நெல்சன் சாரை பார்த்து இருபத்தாறாந்தேதி அஞ்சு இங்கே ஒரு பதினையாயிரரூவா கடன் வாங்கி வச்சுருக்கேன், ஒரு கால் பக்கத்து விளம்பரம் நீங்கள் போட்டுருங்க. விளம்பரம்னா கலியுக கர்ணன் அப்படிங்கிற தலைப்பில் கருத்துக்கள் உலகை ஆள்கின்றன, ஏனெனில் எழுத்துக்கள் உயிரோடு இருப்பதனால் போலீஸுக்கு சங்கம் அமைக்க தூண்டினார் என சொல்லி அதிமுக ஆட்சியிலே பணி நீக்கம் செய்துவிட்டார். வாதிட்டார் வழக்குதனை வழக்காடு மன்றந்தனில் நீதிப்பேர் ஆணையிலே அறிஞரான அஜ்மல் கான். வென்றிட்ட வழக்குதனை எதிர்கொண்டு எதிரானார் சோனமுத்து கோணவரின் குமாரனான குணசீலன். அமர்வதனில் அடியேனும் வாதிட்டு படிபெற்று உத்தரவை சமர்ப்பித்தேன். ஐயகோ கிடப்பிலே போட்டுவிட்டார். மழை பொழியா முகில் போலே நீர் ஒழுகா என் கண்கள் சுக்கு நூறாய் போனதனால் எதையும் தாங்கும் என் இதயம். பூங்காற்றும் புயல் காற்றும் மாறி மாறி வருவதுண்டு. கடல் அலையதனிலே அகடு முகடு அடுத்தடுத்து வருவண்டும் வருவதுண்டு. நீராற்றில் நீந்திடுவேன் நீச்சல் அது தெரிந்ததனால், நெஞ்சமிது தத்தளிக்கும் நெருப்பாற்றில் தவிப்பதனால். தவிப்பது போல் நூறோடு எட்டு திங்கள் நிறைவரும் வேளையிலே காவலராய் பணியளித்து வாழ்வளித்த வள்ளலே, கருணை நிதி எனும் கருணாநிதியே, நின் பாதம் தொழுதியில் ஆவலுடன் உன் அழைப்பிற்கு தவம் இருக்கும் கவிஞர் காவலர் சோதிடர் எம் சங்கரசுப்ரமணியன் பிஏ எல்எல்பின்னு கொடுத்து கொடுத்துருந்தேன். அவன் ஐஎஸ்எல் எழுதுனாங்க. திருநெல்வேலி ஐஎஸ்எல்ல போடாதீங்கன்னு சொல்லிட்டாங்க. சார் போடாதீங்கன்னு சொல்லிட்டாங்க. அதாவது முத்தமிழறிஞர் கலைஞர் முதலமைச்சராக இருக்கும்போது முத்தமிழறிஞர் கலைஞரை பாராட்டி அவர் இந்த இந்த உத்தரவை சிறைப்படுத்துறதுக்கு பா அவரை பார்க்கன்னு சொன்னாலே போதும், நடந்ததில்லை. அதுக்கு நன்றி தெரிவித்து ஒரு கவிதையை பிரசுரம் பண்ணதுக்கு திருநெல்வேலியில் சிட்டி இன்டெலிஜென்ஸ் செக்ஷனில் ஐஎஸ்ல வந்து போடாதீங்கன்னு சொன்னால் அப்போ இவங்க எந்த அளவுக்கு திமுக விரோதமான இருப்பாங்கன்னு பார்த்துக்கிடுங்க. அதனால் இதை தொடர்ந்து தான் நான் திமுக ஆதரவுன்னு சொல்லி திமுக ஆட்சி மாறின பிறகு, அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் திமுக ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு அண்ணா திமுக ஆட்சி வந்த உடனே விசாரணை நிலுவையில் இருக்கும்போது விசாரணையே பண்ணாமல் விசாரணை முடிச்சதாக பொய் அறிக்கைன்னு சொல்லி சாட்சிகளை குறுக்கு விசாரணை பண்ண அனுமதிக்காமல் அரசு தரப்பு ஆவணங்கள் நகல்லாம் தலங்கு த கேட்டும் வழங்க மறுத்தும் ஒரு இயற்கை நீதி மீறலாக என்னை வந்து பணி நீக்க உத்தரவு பிறப்பிச்சாங்க. அந்த விசாரணை அறிக்கையின் பேரில் இயந்திரத்தனமாக டிசி லாண்டார் திரு மணிவண்ணன் பணி நீக்க உத்தரவு பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் பிறப்பிச்சாங்க. அதை ஏற்று மேல்முறையீடு பண்ணேன். மேல்முறையீட்டில் திரு சுனில்குமார் சிங் ஐபிஎஸ் அவர்கள் ஏழு டிசம்பர் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் நிராகரித்தாங்க. அடுத்தது ஜூன் மாதம் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி பதிமூணு, அதாவது ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி பதிமூணில் தமிழ்நாடு காவல்துறை இயக்குனர் த இயக்குநராக இருந்த திரு கே ராமானுஜ ஐபிஎஸ் அவர்கள்ட்ட மறு ஆய்வு மனு சமர்ப்பித்திருக்கேன். இந்த மனு வந்து சுமார் பதினோரு வருடங்கள் ஒரு மாதம் சில நாட்கள் காலதாமமாக இருக்குது. இந்த அதாவது being a public servant having strict liability as a director general police duty bound to dispose duty bound to dispose my review petition he failed to do in his lawful duty.
Due to inexplicable inexplicable and unjust delay to dispose the repetition, the entire dismiss is liable to be quashed. On that ground, the impugned order of punishment of dismiss liable to be set aside. இந்த கிரவுண்ட்லையும் அடுத்தால உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் நிகழ்வு மனு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பிப்ரவரி ஆறாம் தேதி வீரமணி கொடுத்த மனு இன்றைக்கி ஆயிரத்தி நூற்றி அறுபது நாள் தாண்டி இருக்குது. அதாவது நூறு நாளில் பிரச்சனையை போர்க்காலமே தீர்க்கும்னு சொன்னாங்க முதலமைச்சர் சொன்னாங்க. அதாவது வாக்களித்த அவர்களும் நம்ம ஏன் இந்த திமுகவுக்கு வாக்களிக்கணும்னு வருத்தப்படுறோங்கிற அளவுக்கு நாங்கள் செய்வோம்னு சொன்னாங்க. நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று பிப்ரவரி அஞ்சாம் தேதி தான் திமுகவில் ஆன்லைனாக உறுப்பினரானேன். ஆனால் நான் ரெண்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு டிசம்பர் ரெண்டாம் தேதியே திமுக தேர்தல் பணிக்குழு செயலாளராக இருந்த திரு வைகோ சாமி கலந்து கொண்ட பொதுக்கூட்டத்தில், அதாவது திருநெல்வேலி மாவட்டம் வள்ளியூரில் திருவள்ளுவர் பொதுக்கூட்டத்தில் பேசியிருக்கேன். நான் திமுக வேட்பாளருக்காக ஏழாம் தேதி ஏழு காலை ஏழு மணிலேருந்து ராத்திரி ப பத்து மணி வரைக்கும் அந்த எண்பத்தி நாலு தேர்தல் பிரச்சாரத்தை முழுமையாக பேசியிருக்கிறேன். அப்போ இந்த அளவுக்கு இருந்து நான் இப்போ தான் திமுக ஆன்லைன் மெம்பராக இருக்கேன். முன்னாடி இது வரைக்கும் ஆதரவாளராக தான் இருந்தேன். ஆக எனக்கே இந்த கதின்னா நீ பார்த்துக்கிடுங்க. அதாவது முதலமைச்சரை சந்திக்கிறதுக்கு அனுமதி மறுக்கிறதுக்கு ஒரு இரும்பு தர மாதிரி சேரவளம் காவல் நிலைய உதவி ஆய்வாளராக இருந்த திரு அல்லியரசன் என்கிட்டே ஃபோனில் எந்த தேதியில் டிஸ்மிஸ் செய்யப்பட்டீங்க, எப்போ அப்பீல் போனீங்க, எப்போ ரிவ்யூ பண்ணீங்க கேட்டுக்கிட்டு என்னை தொடர்பு அப்படின்னு ஒரு அறிக்கை தயார் பண்ணி சேரவளம் விஏஓட்ட போய் இரு வருஷமாக அந்த மனு இவர் ஊர் இந்த ஊரில் குடியிருக்கணும்னு ஒரு சான்றிதழையும் பெற்றுட்டு இது ரெண்டும் சேர்த்து முதலமைச்சர் அலுவலகத்துக்கு அனுப்பினா எனக்கு முதலமைச்சர் பார்க்கறதுக்கு இடம் கிடைக்கும். ஆக அது ஒரு இரும்பு திரை அமைக்கப்பட்டது. பத்திரிகையில் அந்த மாதிரி செய்தி போடாதீங்கன்றது, பிறகு போலீஸ் துறையில் ஒரு போராளின்னு ஒரு செய்தியை ஒருத்தர் போட சொல்லுது, அவங்க அப்படி போட்டது. அப்போ வந்து அப்போ அந்த ஆஃபீஸருக்கு மேலே கொஞ்சம் என் மேலே கொஞ்சம் ஒரு தவறான அபிப்பிராயம் தானே கிரியேட் ஆகிட்டு இருக்கும். ஆக பத்திரிகை துறையிலும் சரி, போ இது முதலமைச்சர் சந்திக்க விடாமல் லெஜிஸ்லேட்டிவ் அந்த புறத்தையும் தடை பண்ணுறாங்க. ஹைகோர்ட்லேயும் போய் ஆனரபிள் ஜஸ்டிஸ் திரு பார்த்திபன் அவர்கிட்ட போய் நீங்கள் நீங்கள் வாபஸ் வாங்க சொல்லுங்கள், வாபஸ் வாங்கலன்னாக்கி டிஸ்மிஸ் பண்ணுங்கன்னு சொல்லி அவங்க அதே ஒரு சொல்லியிருந்தார். அதான் இதெல்லாம் வந்து கட்ட பஞ்சாயத்து. எங்கே ஹைகோர்ட்லேயும் கட்ட பஞ்சாயத்து நாடு வழங்குமா ஐயா? நல்ல தண்ணி கிடைக்குமா? நல்ல நீதி கிடைக்குமா ஐயா? அதுதான் நீதி உயர்ந்த மதி கல்வி நிறைய உடையாரும் விளையாண்டுருக்கான். அந்த புண்ணியவான்கள்லாம் ஏதாவது ஒருத்தர் ரூபத்தில் வருவாங்கன்னு நம்பிக்கையில் இப்பவும் கெட்டு போகலை. முதலமைச்சர் மாண்புமிகு முதலமைச்சர் தலையிட்டுனா இது நடக்கும், நடக்கும், கூடிய சீக்கிரம் நடக்கும். அதை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். உங்களுடைய அடுத்த பதிவை, அதாவது இந்த மூணாவது காரணமே இவன் திமுக காரணம்னு சொல்லி தான் டிஸ்மிஸ் பண்ணான். நான் குற்றச்சாட்டு நாலு போக ஒரு அஞ்சு காரணம் சொல்ல முடியாது. அன்றைக்கி மூணாவது காரணம் திமுக காரணம் முத்திரை குத்தி தான் இவனை இது பண்ணியிருக்கான். அதுக்கான தகவல் எனக்கு கிடச்சிது. இருந்தாலும் நம்ம அன்றைக்கி சொல்ல முடியாதுல்ல, அதிமுக ஆட்சியில் இன்றைக்கி திமுக ஆட்சி மூணு வருஷம் முடிஞ்சு வச்சே. நீங்கள் ம நூறு நாளில் பிரச்சனை தீர்க்க முடியாது மனு கொடுத்துருக்கேன், அந்த மனு பெண்டிங் தானே. டிஜிபி ரிவ்யூ பெட்டிஷன் கொடுத்துருக்கேன், அது பதினோரு வருஷம் ஒரு மாதம் பெண்டிங் தானே. முடிக்க ஆக விசாரணையும் பண்ண மாட்டியா? விசாரணை பண்ணால் விசாரணை பண்ண தான் அறிக்கை பொய் அறிக்கை தாக்கல் பண்ணுவியா? இயற்கை மீறலையா? அரசியலமைப்பு சட்டம் உரிமை பதினாலு இருபத்தொன்று முந்நூற்றி பதினொன்று ரெண்டு கிளாஸ் டூலாம் மீறப்பட்டு தான் நடந்திருக்கு. நல்ல நீதி கேட்டு போ காத்திருக்கிறேன். என்னுடைய அடுத்த பதிவை உங்கள் சந்திக்க ஆவலோடு காத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.